Hi friends, welcome to Kumari R.S family. இன்னைக்கு காலையில் எங்கள் ஊரில் நல்ல மழை, அதாவது நைட்லையே பிடிச்ச மழை வந்து வெறிக்கவே இல்லை. நேற்று வந்து பசங்களுக்கு சர்ச்சில் வந்து VBS வந்து முடிஞ்சிடுச்சு. அதுக்கு வந்து ப்ரோக்ராம்லாம் கொடுத்து நிறைய பாத்திரங்கள்லாம் கொடுத்துருந்தாங்க. இது என்ன அப்படின்னா, இப்போ அப்போவுமே மழை துள்ளி போட்டுக்கிட்டே இருந்தது. அந்த மழை வந்து நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்கு. இந்த காலையிலையும் மழை வந்து பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. இது பார்த்தீங்களா, அந்த சைட்லேயும் மழை கம்ப்ளீட்டாக பெஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி வந்து சாலமுக்கு பர்த்டேயா, அவனுக்கு வந்து சாக்லேட் வாங்கியாச்சு. மறுபடியும் கேக்கும் வாங்கியாச்சு. சாலம் வந்து இந்த இருக்கான். அடுத்து வந்து ஷாலமுக்கு வந்து சாக்லேட் வாங்கியிருந்து, இந்த சாக்லேட் தான் நேற்று வாங்கியிருந்து. அடுத்து ஷாலமுக்கு வந்து கேக் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த கேக் வந்து நம்ம பார்க்கலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கேன். என்ன அப்படின்னா அது நல்லா ஐஸ் கேக்லாம், அதனால் அது ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குது. அடுத்து வந்து அது வந்து ரெட் வெல்வெட் கேக் அது. அதனால் எங்கள் வீட்டில் மேலே ஒரு பொண்ணு இருக்கான்னு சொன்னல, அவங்களோட யூடியூப் சேனல் வந்து கிருசனா சமையல், அந்த யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அவங்க தான் கேக் வந்து நம்மளுக்கு ஆர்டர் நம்ம கொடுத்த உடனே செஞ்சு தந்துடுவாங்க. சாலமுக்கு நான் வந்து இது வந்து 2.5 கிலோ கேக்குக்கு மேலேயே இருக்கும். சாலமுக்கு தந்திருக்க கேக் வந்து நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மறுபடியும் இந்த ஃபிஷ் வந்து நம்மளுக்கு ஒருத்தவங்க சாலமுக்கு gift கொடுத்தது. ஃபிஷ் வந்து இது வந்து என்ன ரேட் அப்படின்லாம் தெரியாது. அவங்க gift கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த ஃபிஷ் தான் இது. அது நல்லா அழகாக நல்லா ஓடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இறக்கி வந்தாச்சு, நல்லா பழகிடுச்சு. நேற்று தான் கொடுத்தாங்க. இன்னைக்கு அவனுக்கு பர்த்டே, அவங்க நேற்று கொடுத்தாங்க. அடுத்து வந்து இங்கே காலையிலே டிவி ஓடிக்கிட்டு இருக்குது. கேக் வந்து உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். கேக் வந்து இதாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் கேக் வந்து இருக்குது. நம்ம இனிமேல் வெளியில் எடுக்கும்போது நான் வந்து உங்களுக்கு கேக்கை கம்ப்ளீட்டாக காமிக்கிறேன். ஷாலோமுக்கு பிறந்த நாளுக்கு வாங்கின கேக்கை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணுறது பெர்சி, மாதிரி ஷாலோம் எல்லோரும் ஓப்பன் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இது பெரிய சைஸ் அப்படின்னதுனால மூடி வந்து வேறு மாதிரி வச்சு வச்சுருந்து. மறுபடி சைஸ் வந்து நல்லா பெரிய சைஸாக இருந்து ஒரு 2.5 கிலோ அந்த வெயிட்டில் இருந்தது. பாஸ்டர் வந்திருந்தாங்க. அப்புறம் வந்தால சாலமுக்கு பேர் சாலமுக்கு நிறைய அப்படி வச்சு அப்படியே இருக்கிற வெட்டலாம் அப்படின்ட்டு இருந்து பெரிய லெவலில் நாங்கள் இதுங்களனாலும் அவனுக்கு வந்து ஒரு ஆசை, நம்மளுக்கு கேக் வாங்கணும், பர்த்டே கொண்டாடணும் அப்படின்னு அவனுக்கு ஆசை. அதனால் சரி அவனுக்காக தான் இந்த ரெட் வெல்வெட் கேக் வந்து ஆர்டர் பண்ணோம். அது வந்து நான் சொன்னேன் ஏற்கனவே ஒரு பொண்ணு எங்கள் வீட்டில் மேலே இருக்கா அப்படின்னுலாம், கிருஷ்ணா சமையல் அப்படின்னு இப்போ இல்லை, கிருஷ்ணா ஸ்பெஷல் அப்படின்னு அந்த பொண்ணு தான். அவள் தான் வந்து கேக் வந்து செஞ்சது. சூப்பராக செஞ்சுருந்தா, நல்லா டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்தால ஒரு மிந்தி வந்து மெழுகுவர்த்தி மாதிரி வரும், இப்போ வந்து வெறும் கம்பி மாதிரி இருக்குது, அதுலேயே தீ எரியுது. பாஸ்டர் வந்து ப்ரேயர் பண்ணாங்க, நாங்கள் எல்லோரும் நின்னோம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. May God bless you, dear. May God bless you, dear. May God bless you, dear. Happy birthday to you. Happy long life to you. Happy long life to you.
சரி, என்ன வெட்டி வெட்டி சார். சாலம் வந்து கேக்கெலாம் வெட்டிட்டான். அதுக்கு பிறகு வெட்டி எல்லோரும் சாப்பிட்டுட்டோம், பார்த்துருப்பீங்க. இதில் வந்து கேக் எடுத்து வச்சு வச்சுருந்து சாக்லேட் வந்து இந்த சாக்லேட் தான் வாங்கியிருந்து அடுத்து எல்லாத்துக்கும் கொடுத்துருந்து எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சு. மறுபடியும் என்ன நம்ம சமையல் வேலையை பார்த்துடலாம் அப்படின்ட்டு அதில் வந்தாச்சு. இதில் வந்து கூனி கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த பொடி கூனி, நம்ம முருங்கலை கூனிம்பெல்லாம் அந்த கூனி வாங்கிட்டு வந்தாங்க. அதை அலசி வச்சு வச்சுட்டேன், இல்லைன்னா மண்ணாக இருக்குமா, அதனால் அலசி எடுத்துட்டேன். இந்த பக்கம் சாலை மீன், இந்த இதில் 8 சாலை இருக்குது. இந்த சாலையும் போட்டு ஒரு கறியும் வச்சுட்டு இதையும் வச்சிடலாம். இதை கிண்டிடலாம். அதுக்கு பிறகு இங்கே கொஞ்சம் இறைச்சி வந்து நேற்று வச்சுருந்தெல்லாம் அந்த இறைச்சியும் இருக்குது பார்த்தீங்களா. நல்லா அது நல்லா இதாயிடுச்சு, நெய்யாக நிற்கிது. அடுத்து இதில் இறைச்சும் இருக்குது. அதுக்கு பிறகு இதில் வந்து ரசம் இருக்குது, ரசமும் இருக்குது, மாதிரி ரச வடையும் உள்ளே இருக்குது. இதாக இருக்குது பார்த்தீங்களா. இதில் ரச வடையும் கிடக்குது. அடுத்து வந்து இதில் கொஞ்சம் சாதம் இருக்குது. நேற்று வந்து சாதம் வச்சதில் கொஞ்சம் சாதம் மீதி ஆயிடுச்சு. அதை எடுத்து நல்லா வேக வச்சு வச்சாச்சு. மறுபடியும் தண்ணி ஊற்றி வேக வைக்கிறத விட இது வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அதான் வேக வச்சு வச்சுருக்கேன். நம்ம இதை முதல்ல நாங்களில் சாப்பிட்டுட்டு அப்புறம் பசங்களுக்கு அதை கொடுத்துக்கலாம் அப்படின்னு. இந்த பக்கம் வந்து பசங்க வந்து முருங்கலை வந்து உருவிக்கிட்டு இருக்காங்க. அதாவது பெர்சியும் பெர்லினும் வந்து உருவிக்கிட்டு இருக்காங்க.
அடுத்து இந்த பக்கம் சாதத்துக்கு வந்து அடுப்பில் வச்சு சாதம் வந்து கொதிச்சிடுச்சு. இங்கே ஒரே மழை. இப்போ தான் கொஞ்சம் வெறிச்சிருக்கு. நேரம் நல்லா ஆயிடுச்சு, மதியானம் ஆயிடுச்சு. நிறைய பாத்திரம் இருக்குது. என்ன பாத்திரம் அவ்வளோத்தையுமே கழுவணும். நான் வந்து மீனையும் குழம்பையும் கூட்டி போட்டுட்டேன் அப்படின்னா அந்த வேலையும் முடியும். மறுபடியும் முருங்கலையை நம்ம கிண்டிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். மறுபடியும் ரசம் இருக்குது, அந்த கூட்டு இருக்குது, மறுபடியும் அந்த இது இருக்குதா, வடை இருக்குது, வச்சு சாப்பிட்டுக்கிடுவாங்க. இந்த பக்கம் வந்து அடுப்பில் சாதத்துக்கு வச்சேன்னா அது சாதம் வந்து வெந்துடுச்சு. நான் வடிக்க மட்டும்தான் செய்யணும். தீ வந்து அணைச்சி தான் போட்டிருக்கு. பாத்திரம் இவ்வளோ பாத்திரம் இருக்குது. இப்போ இது வந்து இவ்வளோ பாத்திரம் பூசி வச்சேன். என்ன பூசிட்டே இருக்கும்போது சமையல் வேலையை முடிச்சிருவோம் அப்படின்ட்டு அந்த இது பண்ணிட்டேன். நேற்றும் விபிஎஸ்க்கெலாம் சாப்பாடெலாம் கொடுத்துருந்தேன். மாதிரி சர்ச்சுக்கு அங்கங்கே போயிட்டு வந்ததில் கொஞ்சம் பாத்திரங்கள்லாம் கழுவலை. அதுக்கப்புறம் வந்து அதனால டயர்டில் படுத்தாச்சு. மறுபடியும் வந்து இதில் வந்து மீன் குழம்பு வந்து வச்சுருக்கேன். இது வந்து சால மீன் இருக்குல்ல, அந்த சால மீன் ஒரு எட்டையும் போட்டு குழம்பு வச்சு வச்சாச்சு. இந்த பக்கம் வந்து அந்த முருங்கையில கூனி இருக்குல்ல, அது போட்டு முருங்கையிலலாம் போட்டு இது பண்ணியாச்சு. இனிமேல் கொஞ்சம் தேங்காய் வத்தல துருவி போட்டு இதுங்கணும். இதில் முட்டை போட்டு கிண்டினாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பின்ன இன்றைக்கி நிறைய கூனி இருக்குது, அதனால நான் முட்டைலாம் ஒன்றும் போய் போடலை. இந்த தேங்காய் வத்தையில போட்டு கொஞ்சம் இது நல்லா வெந்துடுச்சு. இனி வந்து தேங்காவை போட்டு நம்ம இறக்கிடலாம். மறுபடியும் ரசம் இருக்குதா, ரசமும் நல்லா இது பண்ணிட்டு மறுபடியும் வடை உள்ளே கிடக்குது, மாதிரி இறைச்சி கறி இருக்குது, அவ்வளோதான். மாதிரி இனிப்புக்கு இதில் வந்து கேசரி இருக்குது, ஸ்வீட் இது. இன்னைக்கு பாயசம் ஒன்றும் செய்யலை. பழம்லாம் அப்படி இப்படி இருக்குது. அதில் பழம் இருக்குது, இதில் இந்த தர்பூசணி இருக்குது, அதில் மாதுளம்பழம் இருக்குது, அதில் வந்து சப்போட்டா பழம் இருக்குது, அப்படி எல்லாமே அதில் இருக்குது. மாதிரி இந்த பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவி வச்சாதான் நம்மளுக்கு வீடு வந்து க்ளீனான மாதிரி இருக்கும். இந்த பக்கம் வந்து பெர்சி வந்து அவ பங்குக்கும் கிண்டிக்கிட்டு இருக்கா. இவ்வளோ நேரம் பெர்லின் கிண்டுனா இப்போ வந்து பெர்சியும் வந்து கிண்ட வந்தாச்சு. சரி, கொஞ்சம் கொஞ்சம் செய்யட்டும். என்ன வந்து அதுக்கு ஸ்கூல் வந்தாங்கன்னா அப்புறம் அவங்க சமையல் ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. ஏன்னா வந்து தேங்காய் வத்தையில போட்டுட்டேன் அப்படின்னாதுங்க நான் போய் சாதத்தை ஃபஸ்ட்டு வடிச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து கொல்லாங்கட்டை வந்து வறுக்கிறதுக்கு ஆரம்பிச்சாச்சு. அதுக்கு வந்து இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதில் கொஞ்சம் கொல்லாங்கட்டை வந்து எடுத்து போட்டிருக்காங்க. இனிமேல் இதுக்கு வந்து நல்லா வறுபடும். வறுபட்டு நல்லா அந்த பால் அவ்வளோ அந்த ஓட்டை எதுக்கு போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த பால் அவ்வளோ கீழே அப்படியே சிந்தும். அப்புறம் நல்லா வந்த பிறகு மேலே அதுக்கப்புறம் என்ன செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல நல்லா தீ எரிஞ்சு நல்லா வறுத்துக்கிடுவோம்.
இப்போ தான் அந்த கொட்டையில் வந்து புகை வருது பார்த்தீங்களா? அது என்ன கொஞ்சம் இப்போ தான் சூடாகிருக்கு கொட்டை. இன்னும் அதுவும் மழை நேரம்னால கூட கொஞ்சம் இதாக இருக்குது, இல்லைன்னா சீக்கிரம் வறுபட்டுரும். இது வந்து நல்லா சூடாகி இதில் உள்ள பால் வந்து அப்படியே தெறித்து மேலே வெடிக்கும். அந்த சமயத்தில் நம்ம டக்குன்னு அதை இறக்கி அதில் கொஞ்சம் இதில் உப்பை இந்த குப்பையை தட்டி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதை தட்டி அதுக்கு பிறகு அந்த அளவுக்கு நம்ம கீழே போட்டுடலாம். கொல்லாங்கட்டை வறுபட்டு வருது. ஏன்னா ரொம்ப நேரம் கழித்து நம்ம பக்கத்துல இருந்து எடுக்க முடியாது, ஏன்னா அவ்வளோ பாலும் வெடிக்கும். மழை எங்கள் ஊரில் மழை வந்து இப்போ பார்த்தீங்களா கிளைமேட் எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ தான் கொஞ்சம் வருஷமாக இருந்து மழை ஊற்று ஊற்றுன்னு ஊற்றியாச்சு. நம்ம திராட்சை கொடி வெளியில இருந்து வீட்டுக்குள்ளே அழகாக தழுத்து வந்துச்சு. பார்க்கலாம், அந்த போட்டு அவங்க கிண்டிக்கிட்டு இருக்காங்க. மழை நல்லா அடித்து ஊற்றுது. எதுக்காக இந்த சட்டியெல்லாம் நாங்கள் ஓட்டை போடுவோம் அப்படின்னா, இது சாமி சட்டி ஓட்டை போட்டு வச்சுருக்கோம், இது வறுக்கணும் அப்படின்றதுக்காகவே. எதுக்காக அப்படின்னா இதில் வந்து அந்த பால் வந்து அப்படியே நம்ம வறுக்கும்போது கீழே அப்படியே வடியும். அப்படி இல்லை அப்படின்னா மேலே அவ்வளோ பாலாக இருக்கும், நல்லா சீக்கிரம் வறுபட்டு வந்த மாதிரி இருக்காது. ரொம்ப நேரம் போட்டு இதுங்கணும். இது அந்த பால் அவ்வளோ கீழே அப்படியே வடிஞ்சு போயிடும். மாதிரி அது வெடிக்கும் போது தெறிக்கும். இப்போ வந்து அது வறுபட வறுபட தொண்டை நல்லா பிடிக்குது. கொல்லாங்கட்டை வறுத்து வந்து போட்டாச்சு. நல்லா அதுக்கு மேலே லேசாக குப்பையும் இருந்தாலும் பரட்டி அப்படியே போட்டுட்டோம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, சாலம் இந்த உடச்சிட்டு இருக்கான். அப்படியே நல்லா முழு பருப்பாக வேறு முழுசாரும் கொஞ்சம் உடஞ்ச வரும். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக நல்லா நம்ம சுட்டு எடுக்கிறது அது ஒரு டேஸ்ட்டு தான். நல்லா மணமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்னும் இது அவ்வளோத்தையுமே என்ன உடச்சி தட்டி எடுக்கணும். கொல்லாங்கட்டை வந்து பசங்க வந்து உடச்சிக்கிட்டே இருக்காங்க. இந்த பெர்சி, பெர்லின், ஷாலம் 3 பேரும் உடச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து கொஞ்சம் வந்து நொறுங்கினது இருக்குது, கொஞ்சம் வந்து நல்லா கொட்டை நல்லா முழு பருப்பாகவும் அவங்க எடுத்து போட்டிருக்காங்க. இந்த பக்கம் கொஞ்சம் பாதி அப்படிலாம் உடஞ்சதெல்லாம் இருக்குது. ஏன்னா உடையும் போது அவங்க எதையாவது வச்சு தட்டும் போது எப்படியும் கொஞ்சம் உடைய தான் செய்யும். ஆனால் பசங்க தான் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே நல்லா உடச்சி எடுத்தாங்க. அடுப்பில் வந்து சாதம் வச்சிருந்தேன். சாதம் வடித்து இப்போ அவங்க வந்து பசங்க வந்து இப்போ ரெண்டு சாப்பிட்டாங்க. அடுத்து வந்து பெர்சி மட்டும் அதில் சாதம் எடுத்திருக்கா. நாங்கள் எல்லோரும் கொஞ்சம் கஞ்சி இருந்து குடித்தோம். இதில் வந்து பருப்பு குழம்பு இருக்குல்ல, அதையும் வச்சுட்டேன். தால்செல்லாம் பண்ணி ஊற்றிட்டேன். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. நல்லா மண்சட்டியிலேயே வச்சு அந்தால வச்சாச்சு. மாதிரி அவியல் கூட்டும் வச்சு வச்சுட்டேன். அதையும் நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்த்துடலாம். கூட்டு குழம்பு ரெண்டாக தான் வச்சேன். மொதல் கூட்டை வச்சிருவேன்னு வச்சேன். என்ன இவ்வளோ கண்டு கொல்லாங்கட்டை கிடக்குது. இதை என்ன இருக்கா கொஞ்சம் வறுக்கணும். என்ன கொஞ்சம் வறுபடலை. இது வந்து நல்லா காயலைன்னு நினைக்கிறேன். அதனால் என்ன கொஞ்சம் வறுக்கணும்னு வச்சுருக்கேன். மாதிரி எல்லாத்தையும் எடுத்து பசங்க எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வச்சுட்டாங்க. கரண்ட் வந்து போயிட்டு வந்துட்டே இருக்குது. இதில் கொஞ்சம் கொல்லாங்கட்டை இருக்குது. இது என்ன அதை கொஞ்சம் வறுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் எடுக்கணும். மறுபடியும் மீன் குழம்பு இருக்கா, இதில் வந்து அவியல் வந்து இந்தா இருக்குது. அவியல் கூட்டு வச்சு வச்சுட்டேன். மறுபடியும் நேச்சுரலாக ரசம் கொஞ்சம் இருக்குது. ரசமும் அதுக்குள்ளே வடையும் கிடந்தது, அதான் இருக்குது அதுக்குள்ளே. அதுக்கு பிறகு இதில் வந்து அந்த இறைச்சி இதில் இருக்குது. இதையும் கிண்டி வச்சு வச்சாச்சு. ஏன்னா வந்து சாப்பிட்டுக்கிடுவாங்க. ஏன்னா இதில் கொஞ்சம் கஞ்சி கிடக்கு. ஏன்னா எல்லாத்தையும் தூக்கி வச்சு கழுவணும். எங்களுக்கு மழை வந்து எப்படி இருக்குன்னா விடாமல் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால் சரி என்னம்மா பார்க்கலாம். நான் வேலைகள் ஒவ்வொன்றையாக பார்க்கும்போது காமிக்கிறேன். சமையல் வேலையெல்லாம் நான் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் என்ன உள்ள வேலைகளை பார்க்கலாம்.